வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி, சித்தர்களின் அருளாசி பெற்றது, ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி பெற்றது, கோரக சித்தரின் அருளாசி பெற்றது. மகா யோகம் உள்ள அற்புதம் தனயோகம் பெற்ற, மிகவும் பணயோகம் பெற்ற, மெகா சூப்பர் தனயோகம் பெற்ற அற்புத ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்மராசியை ஒரு குழந்தை அவதாரம் செய்ய அது முற்பிறவியில் தவம் செய்திருக்க வேண்டும், வரம் செய்திருக்கும். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் ராசிக்கு ஆறு கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி என்று அழைக்கும் சனீஸ்வர பகவான் பாணிமைந்தன். அதாவது இந்த சிம்மராசிக்கு 12ஆம் இடம் என்ற சூழலுக்கு கடகராசியில் காலபுருஷனுக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் வந்து அவருடைய 7ஆம் பறவையார் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய மகராசியை 10ஆம் இடத்தில் பார்ப்பது விசேஷ தன யோகம். மேலும் இந்த சிம்மராசியில் 4ஆம் தேதியில் பிறந்த ஒருவர் விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்ற ராகுவின் சாரம் வாங்கி அந்த ராகு பகவான் இந்த சிம்மராசிக்கு 5 கூடிய பூர்வ புண்ணிய யோகம் விசாகம் சாரம் பெற்று விருச்சிகத்தில் உச்சம் பெற்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு 5ஆம் வீட்டில், அதாவது விருச்சிகத்தில் ராகு பகவான் உட்கார்ந்து இந்த ராகு பகவான் திசை நடந்தால் இந்த ராகு திசையில் இந்த ஜாதக பெரும் பணப்படைத்தவர் அதீத தனயோகத்தை பெற்றிடும் மெகா சூப்பர் தனயோகத்தை இந்த ஜாதக 18 வருட காலங்களில் பெற்றிருப்பார். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இப்படி ஒரு ஜாதகம் வேலை செய்ய வேண்டும் என்றால் இந்த ராகு சாரம் பெற்ற குரு பகவான் வக்ரம் அல்லது வர்க்கோத்தமம் பெற்றிருக்க வேண்டும். அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தின் சாரத்தை இந்த ராகு பெற்றால் ஆன்டி கிளாக் வைஸாக எதிர்வினைகளில் செயல்பட்டு யாரும் எதிர்பாராத பெரும் தனயோகத்தை, பணக்கார யோகத்தை, வாழ்பாக்கிய யோகத்தை, அபரித வெளிநாட்டு பண வரவுகளை வெகு இலகுவாக இந்த 18 மாத காலங்களில் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பார். சூப்பர் தனயோகத்தை கொட்டி கொடுப்பார். ஏனெனில் இந்த 4ஆம் தேதி பிறந்த ராகு, ராகுவியன் 4, ராகு உச்சம். அப்ப சந்திரன் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு, அதாவது அமாவாசையில் பிறந்த ஜாதகருக்கு 4 சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டில், அதாவது சிம்மராசியுடைய சுகஸ்தானமான செவ்வாய் பகவான் ஆட்சி வீட்டில் விருச்சிகத்தில் ராகு உட்கார்ந்து அந்த 5 கூடிய அந்த குரு பகவான் சாரம் பெற்று குரு வக்ரம் பெற்று குரு பகவான் யோகத்தை பார்க்கும் யோகத்தனமாகவே 5 கூடிய காரகத்தை போல் செயல்படும் இந்த ராகு. இந்த 5 கூடிய காரகத்தம் என்றாவே யோகம், குலதெய்வத்தின் அருள், பெரும் பணக்கார யோகம், பணக்கார யோகம், பால்பாக்கிய யோகம், மிதமிஞ்சின செல்வாக்கு யோகத்தை கொடுத்து இந்த ஜாதகர் யார் என்பதை இந்த உலகம் அறியும் நேரத்தை இந்த தனபகவான், தனக்காரன், பெரும் பணக்காரன் குரு பகவான் கொடுத்து விடுவார். பொதுவாகவே சந்திரனுக்கு 4 7 ராகு உட்கார்ந்து பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையல்லோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகு பகவான் லக்கணம் உள்ள சந்திரனுக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்து ராகு திசை நடக்கும் பொழுது 4ஆம் தேதி பிறந்தவருக்கு இந்த ராகு திசை 6வது திசையாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்து கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை என்று சொல்லக்கூடிய 6வது திசை ஒரு ஜாதகருக்கு ராகு திசையில் வந்தால் மத்திய வயதுக்கு பிறகு இவர் ஆறாய் பெருகி நூறாய் பெருகி கோடா கோடியா பெறும் குபேர துணைத்தை படுத்து கொட்டி கொடுக்கும் கோடீஸ்வரனாய் இவர் மாறிவிடுவார். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இந்த காலபுருஷனுக்கு 10 கூடிய சனீஸ்வர பகவானுக்கு 5ஆம் வீட்டில் ராகு வருவதுதான் அதீத தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம். அதுவும் சிம்மராசிக்கு 4இல் பிறந்தவர் நாடாளும் இராஜ யோகத்தை மத்திய வயதுக்கு மேல் இந்த ராகு திசையில் பெற்றே தீர்வார். இதை யாரும் மறுக்க முடியாது. அந்த பானுமைந்தன் என்று கொள்ளக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த ஜாதகருக்கு மகரத்திலிருந்து நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசிக்குள் பானுமைந்தன் அமைந்து இந்த சந்திர கேந்திரத்தில் லக்ன கேந்திரத்தில் சந்திர பகவான் அமைந்து ஒரு திசை நடத்தினார். ராகு திசை தான் பெரும் பணத்தையும் பெரும் பணக்கார யோகத்தையும் இந்த ஜாதகருக்கு கொடுத்து. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வே அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த லக்கணக்கேந்திர சந்திர பகவான் உட்கார்ந்து பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மர நன்றாசிக்குள் அமைந்து சனி திசை சனி புத்தி, ராகு திசை ராகு புத்தி, சந்திர சந்திர புத்தி காலங்களிலும் இந்த ஜாதருக்கு ராகு திசையில் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து கொட்டி கொடுக்கும் சூப்பர் தனையை இந்த ஜாதரை மிதமிஞ்சிய செல்வாக்கு படுத்தவராய் இந்த ராகு பகவான் ஆக்குவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.